அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ரொம்ப குயிக் அண்ட் டேஸ்டியாக சூப்பரான தேங்காய் தயிர் கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். தேங்காய் தயிர் கறி பண்ணுறதுக்கு நாங்கள் மீடியம் சைஸ் தேங்காயில் பாதி தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துட்டேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இதை தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒருவேளை நீங்கள் வந்து தேங்காய் துருவல் சேர்க்குறீங்க அப்படின்னா இந்த டைம்லையே நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ நான் இதை ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துட்டேன். இதை இப்போ நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன். வேறு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்த மிக்ஸி ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு அதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் எடுத்து வச்சு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷத்துக்கு தேங்காயோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷத்துக்கு போதும். கொஞ்சம் திக்காகி நுரக்கட்டி வரும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதே நேரம் கொஞ்சம் திக்காகவும் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நுரக்கட்டி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். கொதிக்க விடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சே கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதனோட வாசனை பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கனால நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நுர கட்டி கொதிச்சு வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அதிக நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க. இப்போ நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இது ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கலாம். இதை ஆறிட்டுருக்க டைமில் நம்ம வந்து தயிர் வந்து அடித்து வச்சிடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் கெட்டியான அதிகம் புளிப்பில்லாத தயிர் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் இருக்கும். இதை வந்து இப்போ வந்து நம்ம விஸ்கு வச்சு நல்லா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்டுக்கு அடித்து விட்டுறலாம். விஸ்கு இல்லை அப்படின்னா ஸ்பூன் வச்சு கூட நல்லா அடித்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது எப்படி இருக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். நல்லா க்ரீமியாக ஸ்மூத்தாக இருக்கணும். தயிர் வந்து கெட்டி கெட்டியாக இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு நாற்பது ஐம்பது செகண்டே நல்லா ஸ்மூத்தாக வந்துடும். அடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம தயிர் எடுத்தோம்ல அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. உங்களுக்கு தயிர் பார்க்கும்போதே தெரியும் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. அடுத்து நம்ம தயிர் வந்து அடித்து வச்சுருக்கோம்ல அதை வந்து நம்ம தேங்காய் வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கோம்ல அதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம்.
நீங்கள் தயிர் சேர்க்கும் போது கண்டிப்பாக தேங்காய் விழுது வந்து நல்லா ஆறி இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். முதல் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் அடுத்து வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி தண்ணி அளவுகள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அளவுகள் படி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தேங்காய் தயிர் கறி ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தேங்காய் தயிர் கறி ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போ ஃபைனலாக ஒரு தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். அதுக்கு தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, நாலு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக இந்த தாளிப்புக்கு வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் மணமும் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப குயிக் அண்ட் டேஸ்டியாக சிம்பிளாக செய்யக்கூடிய தேங்காய் தயிர் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் இதை சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்காக தட்டில் வந்து கொஞ்சமாக சோறு போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் தயிர் கறி விட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா சாப்பாட்டில் பிசைஞ்சு விட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த தேங்காய் தயிர் கறி கூட கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்றதுக்கு ஊறுகாய், மோர் வத்தல் வச்சு சாப்பிட்லாம். இல்லைனா இருக்கவே இருக்குது அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல், அது வச்சு கூட சாப்பிடலாம். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க, நல்ல வாசனையாக இருக்குது. முக்கியமாக தேங்காய் எண்ணெயில் தாளிச்சு கொட்டினதுனால சூப்பராக இருக்குது. ஆனால் இதில் ஒரே ஒரு மைனஸ் இருக்குது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால அதிகமாக காரம் இல்லை. அதனால் நீங்கள் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, நல்ல காரசாரமாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக நல்ல டேஸ்டியாக அந்த தேங்காய் தயிர் கறி வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.